தமிழகத்தின் முதல்வரே, எங்கே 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 போக்குவரத்து தொழிலாளி உதிரத்தில் விளைந்து நிற்கும் 10,000 கோடி ரூபாய், 10,000 கோடி ரூபாய்,
10,000 கோடி ரூபாய்.
எங்கே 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 எங்கே
எங்கே எங்கே எங்கே எங்கே?
ஓய்வு பெற்ற தொழிலாளி,
ஓய்வு பெற்ற தொழிலாளி
2 ஆண்டு காலமாக,
2 ஆண்டு காலமாக
ஒரு பைசா வாங்கல,
ஒரு பைசா வாங்கல,
எடப்பாடியும் கொடுக்கல,
எடப்பாடியும் கொடுக்கல.
பணியில் இருக்கும் தொழிலாளி,
பணியில் இருக்கும் தொழிலாளி
பிஎஃப் பணம் இல்ல இல்ல,
பிஎஃப் பணம் இல்ல இல்ல.
10,000 கோடி ரூபாய்,
10,000 கோடி ரூபாய்,
10,000 கோடி ரூபாய்,
10,000 கோடி ரூபாய்.
தமிழக அரசு எடப்பாடி,
தமிழக அரசு எடப்பாடி
கையாடல் செஞ்சிட்டார்,
கையாடல் செஞ்சிட்டார்.
10,000 கோடி ரூபாய்,
10,000 கோடி ரூபாய்.
போக்குவரத்து தொழிலாளி,
போக்குவரத்து தொழிலாளி
பணத்தை கையாடல்
கையாடல்
செஞ்சிட்டா செஞ்சிட்டா
செஞ்சிட்டா செஞ்சிட்டா.
பத்திரிகை துறை நண்பர்களே,
பத்திரிகை துறை நண்பர்களே,
ஊடகத்துறை நண்பர்களே,
ஊடகத்துறை நண்பர்களே, சொல்லுங்க.
போக்குவரத்து தொழிலாளி,
போக்குவரத்து தொழிலாளி
பணமெல்லாம் போச்சு போச்சு,
பணமெல்லாம் போச்சு.
தொழிலாளி,
போக்குவரத்து தொழிலாளி
ஊதிய உயர்வு பேச்சுவார்த்தை,
ஊதிய உயர்வு பேச்சுவார்த்தை
1.5 ஆண்டு கடந்து போச்சு,
1.5 ஆண்டு கடந்து போச்சு.
பேசுவதற்கு ஆள் இல்ல,
பேசுவதற்கு ஆள் இல்ல.
போக்குவரத்து மந்திரியோ,
போக்குவரத்து மந்திரியோ
காணம் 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 காணம்
காணம் காணம் காணம் காணம்.
பேச்சுவார்த்தை சொல்லிவிட்டு,
பேச்சுவார்த்தை சொல்லிவிட்டு
உதவாக்கார பியூனு எல்லாம்
பேச்சுவார்த்தைக்கு பேச்சுவார்த்தைக்கு அனுப்புறான்.
அனுப்புறான், நியாயம்தானா நியாயம்தானா
நியாயம்தானா நியாயம்தானா?
தெருவுல போற சங்கத்தை எல்லாம்
தெருவுல போற சங்கத்தை எல்லாம்
பேச்சுவார்த்தைக்கு கூப்பிடுறான்,
பேச்சுவார்த்தைக்கு கூப்பிடுறான்.
நியாயம்தானா நியாயம்தானா
நியாயம்தானா நியாயம்தானா?
பக்கம் பக்கமாய் விளம்பரம்,
பக்கம் பக்கமாய் விளம்பரம்.
கோடி கணக்கில் கொடுக்கிறையே,
கோடி கணக்கில் கொடுக்கிறையே.
ஊரு கெட்ட எடப்பாடியே,
ஊரு கெட்ட
போக்குவரத்து தொழிலாளி,
போக்குவரத்து தொழிலாளி,
ஓய்வு பெற்ற தொழிலாளி,
ஓய்வு பெற்ற தொழிலாளி,
பணியில் இருக்கும் தொழிலாளி,
பணியில் இருக்கும் தொழிலாளி,
டிஏ உயர்வு எங்கே எங்கே?
டிஏ உயர்வு எங்கே எங்கே?
வெட்கக்கேடு, மானக்கேடு,
வெட்கக்கேடு, மானக்கேடு.
தமிழகத்தின் முதல்வரே,
தமிழகத்தின் முதல்வரே, போக்குவரத்து அமைச்சரே,
அமைச்சரே, எங்கள் பணம் எங்கே எங்கே?
எங்கள் பணம் எங்கே எங்கே?
ஊதிய உயர்வு பேச்சுவார்த்தை,
ஊதிய உயர்வு பேச்சுவார்த்தை
நாடகம் நடத்தாதே,
நாடகம் நடத்தாதே.
தெருவில் போவோர் எல்லோரையும்,
தெருவில் போவோர் எல்லோரையும்
சங்க முத்திரை குத்தி விட்டு,
சங்க முத்திரை குத்தி விட்டு,
கழுத்தில் டோக்கன் கட்டி விட்டு,
கழுத்தில் டோக்கன் கட்டி விட்டு,
பேச்சுவார்த்தைக்கு அழைக்காதே,
பேச்சுவார்த்தைக்கு அழைக்காதே.
உயிர் உள்ள சங்கத்தோடு,
உயிர் உள்ள சங்கத்தோடு
தொழிலாளியின் பிரச்சனைகளை
தொழிலாளர்களின் பிரச்சனைகளை
10 ஆண்டு காலமாக,
10 ஆண்டு காலமாக
சாலையிலே சந்திக்கின்ற,
சாலையிலே சந்திக்கின்ற
உயிர் உள்ள சங்கத்தோடு,
உயிர் உள்ள சங்கத்தோடு
பேச்சுவார்த்தை நடத்திவிடு,
பேச்சுவார்த்தை நடத்திவிடு.
ஓடி ஒளிய எண்ணாதே,
ஓடி ஒளிய எண்ணாதே.
ஒரு.